Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு VST mini tractor தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கும் அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவைப்படுற விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்த டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா VST Shakti 180D தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2013 மாடலுங்க. 4 வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ள மினி டிராக்டர் தாங்க. ஆர்டினரி ஸ்டேரிங் தாங்க, பவர் ஸ்டேரிங் இல்லை. வெறும் வண்டி மட்டும்தான் கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. வண்டி ரன்னிங் கண்டிஷன் தாங்க இருக்குதுங்க. அதிக நேரம் ஓடவே இல்லைங்க வண்டி. வண்டியோட டயர் கண்டிஷனை பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா 40% இருக்குதுங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா 70% இருக்குதுங்க. வண்டி மிக தெளிவாக இருக்குதுங்க, ஒரிஜினாலிட்டியோட. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையம் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. வண்டியோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1,15,000 ரூபா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. விவசாயியோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் அவங்க டேரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்துட்டு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவிகள் விற்பனை பண்ணணும் இருந்தீங்கன்னா tractor, JCB, mini tractor, dozer, cultivator, trailer, விவசாயம் சம்மந்தப்பட்ட ஏதாவது கருவிகள் விற்பனை பண்ணணும்னு இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. நீங்கள் என்ன டேரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணலாம். உங்களோட விவசாய கருவிகளும் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.